ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடைகளில் உளுந்து வடை வாங்குவோம் இல்லைங்களா, அதே மாதிரியே வீட்டில் ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அதை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாங்க. நீங்கள் இதுக்காக தனியாக உளுந்து ஊற வச்சு அரைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உளுந்தை வந்து ஃப்ரிட்ஜில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் ஐஸ் வாட்டரோ இல்லை ஐஸ் க்யூபோ சேர்த்து இந்த மாதிரி கெட்டி பார்த்து கரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து அரிசி உளுந்து ரெண்டுமே மாவு இட்லி தோசை கரைக்கிறதுனால எக்ஸ்ட்ராவாக உளுந்து ஊற வச்சு அரைச்சி எடுத்து தேவையான அளவு வடைக்கு மட்டும் எடுத்துருக்கேங்க. இந்த பதத்துக்கு ரெடி பண்ணி எடுத்துட்டு 1/4 கப் கொஞ்சம் குறைவாக அரிசி மாவு உள்ள சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு வந்து அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இப்போ உளுந்த மாவு நம்ம அரிசி மாவு சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, ரெண்டையுமே ஃபஸ்ட்டு கை வச்சு நல்லா ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்துக்கலாங்க. அதிகமாக சேர்க்க தேவையில்லை. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு மிளகு பிடிக்கும் அப்படின்னா தாராளமாக மிளகு கூட சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் சேர்க்கறத விட சின்ன வெங்காயம் சேர்த்துட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. கொஞ்சமாக மல்லி கருவேப்பிலையும் உள்ளே சேர்த்துட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாயை குட்டி குட்டியாக கட் பண்ணி நான் உள்ளே சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாமே சேர்த்துட்டு இன்னொரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. மிளகுத்தூள் நான் ஏன் சேர்க்குறேன் அப்படின்னா, ரெண்டு பசங்களுமே மிளகு சேர்த்தோம் அப்படின்னா அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் மிளகு பிடிக்கும் அப்படின்னா லைட்டாக 1 2 தட்டி கூட நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நிறைய பேருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, உளுந்து வடை வந்து இதெல்லாமே ரெடி பண்ணிட்டாலும் கடைகளில் கிடைக்கிற மாதிரி அந்த ஷேப்பில் கரெக்டாக வர மாட்டேங்குது அப்படின்னா இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. டீ குடிக்கிற டம்ளரை விட கொஞ்சம் பெரிய சைஸ் டம்ளர் எடுத்துட்டு அதுக்கு மேலே ஒரு காட்டன் கிளாத், அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவர் போட்டு ரப்பர் பேண்ட் போட்டு நம்ம இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சு இப்போ அந்த கவர் லைட்டாக தண்ணியில் நனைச்சிக்கலாங்க. எண்ணெயில் தண்ணியில் நனைச்சி எடுத்துட்டு கையை லைட்டாக தண்ணியில் விட்டு எடுத்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாங்க. இதுலேயே சின்னதாக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நடுவில் சின்னதாக இந்த மாதிரி ஒரு சின்ன ஓட்டை போட்டுக்கலாங்க. போட்டுட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு இந்த மாதிரி ஒவ்வொன்றா நம்ம உள்ளே சேர்த்துக்கலாங்க. ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். நம்ம டைரெக்டாக கையில் போகிற கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கடைகளில் கிடைக்கலைங்களா அதே மாதிரி உளுந்த வடை சூப்பராக ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா, இதே மாதிரியே மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பரான நம்ம மெதுவடை ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. பார்க்குறக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.